ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ Rose cutting வந்து வைக்க போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம வந்து செம்மண் எடுத்திருக்கோம். Rose cutting வைக்கிறதுக்கு செம்மண் தாங்க நல்லா ஒரு உகந்த மண். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நல்லா தடிமனான குச்சி எடுத்து அதை அடி சைடில் வந்து இந்த மாதிரி செதுக்கிக்கணும். அப்போ தான் ஈஸியாக வந்து வேர் வந்து விடும். அந்த குச்சியில் வந்து வேர் வரணும் அப்படின்னா நம்ம அதுக்கு ரூட்டிங் ஹார்மோன் வந்து சேர்க்கணும். ரூட்டிங் ஹார்மோன் சேர்த்தாதான் குச்சியிலேருந்து நல்லா வேர் வந்து வந்து தழை வந்து வரும். அப்போ நான் இப்போ நேச்சுரலாக ஒரு ஹார்மோன் தான் எடுத்திருக்கேன், ரூட்டிங் ஹார்மோன். பாருங்கள், அதாங்க கற்றாழை. இந்த கற்றாழையை வச்சு நம்ம ஈஸியாக ஸ்டெம்மெல்லாம் வந்து வேர் விட வைக்கலாம். பாருங்கள், இந்த கற்றாழையில் அந்த ஸ்டெம்மோடைய அடிப்பகுதியை வந்து நல்லா தடவி வச்சோம் அப்படின்னா செடி வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு உள்ளே அப்படியே லைட்டாக சொருகி விடணும். ஒரு டப்பாவில் ஒரு 4 குச்சி அது மாதிரி வச்சோம் அப்படின்னா அதில் ஏதாவது ரெண்டாவது வந்து தளிர் விட ஆரம்பிக்கும். இப்போ நான் இந்த இதில் வந்துட்டு 4 குச்சி வைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி 4 வச்சு கொஞ்சமாக தண்ணி விடணும். இந்த மாதிரி தான் வைக்கணும். ரொம்ப உள்ளே அழுத்தி விடக்கூடாது. அப்படியே கொஞ்சம் ஒரு இன்ச் அளவுக்கு உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டு இதை வந்து ஒரு பாலித்தீன் கவர் வச்சு கவர் பண்ணிடணும். ஆனால் கவர் பண்ணாலும் அது வந்து ஒரு 6 மணி நேரமாவது வெயில் வந்து அது மேலே படுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து தளிர் வரும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விட்ருங்க நல்லா ஃபுல்லாக மூங்குற அளவுக்கு. இப்போ இது மேலே வந்து ஒரு பாலித்தீன் கவர் போட்டு நல்லா கட்டி விட்டுடலாம்.